நண்பர்களே, மக்கா நகரின் இதயத்தில் இருக்கும் இந்த பாறைமலை பகுதி ஒரு சாதாரண இடம் அல்ல. இது 1000 ஆண்டுகள் பழமையான மனித அர்ப்பணிப்பின் சின்னம். AinZubaidha. AinZubaidha என்பதென்ன? ஐன் நாள் நீரூற்று அல்லது வாய்க்கால், சுபைதா என்றால் ஒரு மகளிரின் பெயர். இஸ்லாமிய வரலாற்றில் புகழ்பெற்ற பெண்மணி சுபைதா பீவி, அபாசிய அரசர் ஹாரூன் அல் ரஷீத் அவர்களின் மனைவி. சுபைதா பீவி தன் அன்பும் கருணையும் கொண்டு மக்கா மற்றும் ஹஜ் யாத்ரிகர்களுக்காக செய்த மிகப்பெரிய தண்ணீர் திட்டம்தான் இந்த AinZubaidha. அப்பொழுது மக்கா நகரம் ஒரு பாலைவன நகரம். மழை அரிது, கிணறுகள் சிலவே. ஹஜ் காலங்களில் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் வரும்பொழுது தண்ணீர் கிடைப்பது ஒரு பெரிய பிரச்சனை. இதைக் கண்ட சுபைதா பீவி மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. அல்லாஹ்வின் வழியில் வருகிற யாத்ரிகர்களுக்கு தண்ணீர் கிடைக்காமல் இருக்கக்கூடாது. அவர் தைஃப் மலைப்பகுதியிலிருந்து மக்கா வரை ஒரு நீர்வழி அமைக்க உத்தரவிட்டார். அது சுமார் 30 முதல் 40 கிலோமீட்டர் தூரம். மலைகள், பள்ளத்தாக்குகள், மணற்பாங்கான நிலம் அனைத்தையும் கடந்து ஒரு நீர்வழி அமைக்கப்பட்டது. பொறியியல் அதிசயம், என்ஜினியரிங் வண்டர். நண்பர்களே, நினைச்சு பாருங்கள், 1200 ஆண்டுகளுக்கு முன் எந்த இயந்திரமும் இல்லை, எந்த மின்சாரம், ட்ரில், கிரேன், பம்பும் இல்லை. ஆனாலும் அந்த காலத்தின் பொறியாளர்கள் கையால் மலைகளை வெட்டி, குகைகள் தோண்டி தண்ணீரை இயற்கை ஈர்ப்பு வழியில் கிரேவிட்டி மக்கா நோக்கி செலுத்தினர். பாதையில் கிணறுகள், ஓய்வு இடங்கள், தண்ணீர் சேமிப்பு குளங்கள் எல்லாமே சிந்தித்து வடிவமைக்கப்பட்டது. இது ஒரு சாதாரண நீர்வழி அல்ல, அந்த காலத்தின் மேம்பட்ட நீர் மேலாண்மை அமைப்பு. ஹஜ் யாத்ரிகர்களின் உயிர்காக்கி ஹஜ் செய்ய வருகிற ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் அந்த மக்கா, மினா, அரஃபாத், முஸ்தலிஃபா வழியாக சென்றனர். அவர்களுக்கு குடிநீர், சமைக்கும் நீர் அனைத்தும் இந்த AinZubaidha வழியாக வழங்கப்பட்டது. இது அந்த காலத்தில் யாத்ரிகர்களின் உயிர் காக்கும் ஆசீர்வாதம் போல இருந்தது. மக்கள் சொல்லுவார்கள், சுபைதா பீவியின் நீர் தான் எங்கள் உயிர். சுபைதா பீவியின் அர்ப்பணிப்பு வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுகிறார்கள், AinZubaidha திட்டத்துக்கு எவ்வளவு செலவு வேண்டுமானாலும் செலவு செய் என்று சுபைதா பீவி சொன்னாராம். சிலர் சொல்வதுபடி அவர் செலவிட்டது அந்நாளில் 50 லட்சம் தினார் பொற்காசுகள், அதாவது இன்றைய மதிப்பில் நூற்றுக்கணக்கான கோடிகள். ஆனால் அவர் சொன்னார், அல்லாஹ்வின் வழியில் செலவு செய்தால் அது வீணாகாது. இப்படியான பெரிய மனம் கொண்ட ஒரு பெண் சுபைதா பீவி இஸ்லாமிய உலகில் கருணையும் கல்வியுமாகிய ஒரு சின்னமாக நினைவில் உள்ளார். இன்றைய நிலை இன்றும் அந்த AinZubaidha நீர்வழியின் சில பகுதிகள் மக்கா அருகே காணப்படுகின்றன. சில சுவர்கள், குழாய் வழிகள், நீர்த்துளைகள் அவை அனைத்தும் இன்று வரலாற்று சின்னங்களாக பாதுகாக்கப்படுகின்றன.
சவுதி அரேபிய அரசு இதனை பெரும் பாரம்பரிய தளமாக காப்பாற்றி வருகிறது. இன்று யாரும் அதனை பார்க்கும்போது அதிர்ச்சி அடைவார்கள். இந்த அளவுக்கு முன்பே இப்படி ஒரு கட்டமைப்பு இருந்ததா என்று. நண்பர்களே, ஒரு பெண்ணின் கருணை, தன்னலம் மறந்த அர்ப்பணிப்பு 1000 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றும் பேசப்படுகின்றது. AinZubaidha அது வெறும் கல் சுவர் அல்ல, அது மனித மனத்தின் மகத்தான நம்பிக்கையின் சின்னம். அந்த நீர் இப்பொழுது ஓடாமல் இருந்தாலும் சுபைதா பீவியின் பெயர் என்றென்றும் ஓடிக்கொண்டே இருக்கும். அயின்சுபைதா, மக்காவின் மறைந்த பொக்கிஷம். நண்பர்களே, இது போன்ற வரலாற்று மற்றும் இஸ்லாமிய அதிசயங்களை அறிய லைக், பகிர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.